So hello student, this is for class 11 maths. This from YouTube Gomathi Maths channel. One mark short. Chemistry students நிறைய பேர் பார்த்தவங்க One mark short வந்து மேத்ஸ்லேயும் கேட்டிருந்தாங்க. இது ஆக்சுவலாக லாஸ்ட் இயர் எடுத்த வீடியோனுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் கோ த்ரூ பண்ணிவிட்டு அது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா you can please share it your friends also. So exercise 9.6, exercise 9.6னுடைய link வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இது வந்து எல்லைகள் மற்றும் தொடர்ச்சி தன்மை, எல்லைகள் மற்றும் தொடர்ச்சி தன்மை தமிழ் மீடியம் தனியாக இங்கிலீஷ் மீடியம் தனியாக போட்டிருக்கேன். ஸோ தமிழ் மீடியத்தில் இதனுடைய ஆன்சர்ஸ் வந்து மார்க் பண்ணியிருக்கு. இதனுடைய PDF லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வீடியோ லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இதை திரும்ப நான் லாஸ்ட் இயர் போட்ட வீடியோ திரும்ப நான் மறுபடியும் எடுக்கலை. So you please go through it. Comment இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோனுடைய link it is given in the description box. கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இதனுடைய பிடிஎஃப்பும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ thank you all. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you. இந்த ஆன்சர்ஸ் எல்லாம் எப்படி வந்தது அப்படிங்கிறது அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ரொம்ப ஷார்ட் மெத்தட், ஷார்ட்டாக எப்படி ஆன்சரை நம்ம எக்ஸாமில் மார்க் பண்ணலாம் அப்படிங்கிறது. ஈவன் தோ இந்த மெத்தட் ராங் மெத்தடாக இருந்தாலும் லாஸ்ட் மொமெண்ட்டு கொஞ்சம் ஸ்லோலனஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.